இன்னல்லாஹ ரஃபீக்குன் யுஹிப்புர் ரிஃப்க் ஃபில் அம்ரி குல்லிஹி முத்தஃபக்குன் அலைஹி. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் நளினமானவனாக மென்மையானவனாக இருக்கிறான். எல்லா விஷயங்களிலுமே அல்லாஹ் மென்மையைத்தான் விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதிகம் மென்மையை நளினத்தை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. முரட்டுத்தனத்தை விட்டுவிட்டு, ரவுடித்தனத்தை விட்டுவிட்டு, கடுமையான போக்கை கைவிட்டு இயன்ற மட்டும் நாம் மென்மையும் நளினத்தையும் கடைபிடிக்கிற போது அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தந்தருள்வான் என்பதிலே சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒரு பெயர் ஹலீம் என்பதாக இருக்கிறது. ஹலீம் என்றால் நிதானிப்பவன், சகிப்புத்தன்மை உடையவன், பொறுமை காப்பவன் என்றெல்லாம் பொருள் இருக்கிறது. அந்த சகிப்புத்தன்மை, அந்த பொறுமை காத்தல் என்கின்ற பண்புகள் ஒவ்வொரு முஸ்லீமிடத்திலையும் இருக்க வேண்டும். ஹில்மை அல்லாஹ் விரும்புகிறான். ஹில்மை என்றால் அந்த பொறுமை, சகிப்புத்தன்மை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிற போது, இனிய சொல் இருக்கிறதே, மன்னித்து போவது இருக்கிறதே, அது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது, தர்மம் செய்துவிட்டு மனசை கஷ்டப்படுத்துவதை விட என்று ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். யாராவது ஒருவருக்கு தர்மம் செய்துவிட்டு அதை நாம் சொல்லி காண்கிற போது, அவரிடமிருந்து நாம் மரியாதையை எதிர்பார்க்கிற போது, அதனால் அவருக்கு மனவேதனை ஏற்படும், நோவினை ஏற்படும். அதைவிட மிக பிரமாதமானது என்னவென்று கேட்டால் நல்ல வார்த்தைகளை பேசுவது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான். அப்படியானால் நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் இருக்கின்றனவே, அது நல்ல வார்த்தைகளாக, மக்களுடைய மனங்களை சமாதானப்படுத்துகிற வார்த்தைகளாக, சந்தோஷப்படுத்துகிற வார்த்தைகளாக அமைய வேண்டும் என்பது அது இறைவனின் கட்டளை, இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை. அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை சில சமயங்களில் ஏற்படும். நிறைய மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள் ஏற்படும். தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை உண்டாகும். சொல்லப்போனால் தாக்குதல்களோடு ஏற்படும். அது எதிரிகள் மூலமாகவும் ஏற்படலாம், நண்பர்கள் மூலமாக, அண்டை அயலார் மூலமாகவெல்லாம் ஏற்படலாம். அப்போதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு பொறுமை காக்க வேண்டியிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிமாக, பணியாளாக இருந்தவர்கள். பெரும்பாலும் அவர்களோடு இருப்பார்கள். இருவருமாக சேர்ந்து கடைத்தெரு வழியே சென்று கொண்டிருக்கிறார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு. நாயகத்தோடு நான் கடைத்தெரு வழியே சென்று கொண்டிருந்தேன். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மேலில் ஒரு துண்டு போட்டிருந்தார்கள். அந்த துண்டு சற்று அழுத்தமான துண்டாக இருந்தது.
அது சாதாரண மென்மையான துண்டாக இருக்கவில்லை. பின்னால் ஒரு ஆராபி வந்தார், கிராமவாசி வந்தார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முன்னே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கிராமவாசி என்ன செய்தார்? அந்த துண்டை பிடித்து வேகமாக ஒரு இழு இழுத்தார். அவர் இழுத்த வேகத்திலே அந்த துண்டினுடைய அடையாளம் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியிலே பதிந்து விட்டது. காரணம், அந்த துண்டு இருக்கிறது, அது அழுத்தமான துண்டு, டைட்டான துண்டு. நான் அந்த அடையாளத்தை பார்த்தேன் சொல்லுகிறார்கள் அனஸ் அவர்கள். திரும்பி பார்த்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை பார்த்து அந்த கிராமவாசி ஆராபி கூறுவார், யா முஹம்மது முர்லி மின் மாலில்லாஹி, இந்த உம்மிடத்தில் பைத்துல் மால் பணம் இருக்கிறது, அந்த பைத்துல் மால் வந்து எனக்கு ஒரு தொகை கொடுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்கிறார். இது சாதாரணமாக கேட்கலாம், நளினமாக கேட்கலாம், ஒரு பண்போடு கேட்கலாம். கேட்காமல் அவர் ஒரு கிராமவாசி, அதனால் அது அவருடைய பாணியிலே கேட்கிறார். பைத்துல் மாலிருந்து உங்களிடத்திலே அல்லாஹ்வுடைய பணம் இருக்கிறது, அந்த பணத்திலிருந்து எனக்கு ஏதாவது உதவுங்கள் என்று. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ரியாக்ஷன் காண்பித்திருப்பார்கள்? ஏதாவது ஏசினார்களா, பேசினார்களா, முகம் கடுகெடுத்தார்களா, சிரிசிரித்தார்களா என்றால் இல்லை, சிரித்தார்கள் அவரை பார்த்து. ஃபல்தபத்த இலைஹி ஃபலஹிக்க, சிரித்துவிட்டு நண்பர்களிடத்திலே சொன்னார்கள், இவருக்கு ஏதாவது அன்பளிப்புகள் கொடுங்கள், பைத்துல் மாலிருந்து ஒரு நல்லுதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள் என்று அதில் அனசரில்லானவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அந்த நேரத்திலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நளினத்தை பாருங்கள். அவர்களை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நமக்கு யார் இருக்க முடியும்? அன்னலாரை விட ஒரு அழகிய முன்மாதிரி உலகத்திலே யார் இருக்க முடியும்? இது போன்ற சமயங்களில் தான் நாம் சமாளிக்க வேண்டியிருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கிறது, பொறுமையை சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. பலமுறை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான் அஷஜ்ஜி என்கின்ற ஒரு அருமை நண்பர், வப்த அப்துல் கைசனுடைய தலைவர். அவர் மிகவும் பொறுமையானவர், அமைதியானவர். அவர் தலைவர் பொறுப்புக்கு தகுதி படைத்தவரும் கூட. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்காக வேண்டியும் அவருடைய அன்பர்கள் நண்பர்களெல்லாம் வருகை தருகிறார்கள். எல்லோரும் வேக வேகமாக பெருமானை காண சென்று விட்டார்கள். லக்கேஜுகளை அப்படி அப்படியே போட்டுவிட்டு வாகனங்களை கட்டாமல் கூட புறப்பட்டார்கள். ஆனால் அஷஜ்ஜி என்ன செய்தார்? அந்த லக்கேஜுகளை ஒழுங்குபடுத்திவிட்டு வாகனங்களை மரங்களிலே தூண்களிலே கட்டிவிட்டு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி கொண்டு, காரணம் வெளியூர்லேருந்து பெருமானாரை காண வந்திருக்கிறார்கள், நிதானமாக பொறுமையாக அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் வந்து அடைந்தார். பார்த்த மாத்திரத்தில் பெருமானார் அஷஜ்ஜை பார்த்து சொன்னார்கள், இன்ன ஃபீக்கல ஹசலத்தை, உங்களில் இரண்டு பண்புகள் குணாதிசயங்கள் இருக்கிறது. அல்லாஹும் விரும்புகின்றான், அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் அந்த இரண்டு பண்புகளை விரும்புகிறார்கள். நம்பர் 1 அல் ஹில்மு சாணக்கியம், நம்பர் 2 அல் அனாத் நிதானம் பொறுமை என்று சொன்னார்கள். ஒரு மனிதனிடத்திலே சாணக்கியம் இருக்க வேண்டும், புத்தி கூர்மை இருக்க வேண்டும், அறிவு கூர்மை இருக்க வேண்டும். அது நிச்சயமாக எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். நம்பர் 2 அல் அனாத். அனாத் என்றால் அரபியிலே அதற்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம் என்பார்கள். அனாத் என்றால் நிதானம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுகிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, மிகவும் கோபத்தை உண்டாக்குகின்ற காரியங்கள் நடக்கிற போதெல்லாம் கோபப்பட மாட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பண்பு நம்மிடத்தில் வர வேண்டும். அந்த நேரத்தில் நமக்கு ஒரு எமோஷனல் ஏற்படும். ஆனால் அதற்கு பின்னால் சூழ்நிலையை அறிந்து புரிந்து யாரிடத்தில் என்ன பிரச்சனையோ இதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களை சரி செய்து கொள்ளுங்கள், நீங்கள் நடந்து கொண்ட முறை சரியல்ல என்று நாம் பொறுமையாக சொல்லுகிற போது அதை அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். வேகமாக ஆத்திரப்படுகிற போது, கோபப்படுகிற போது அது ஒரு ரியாக்ஷனை உண்டாக்கும். நீ சொல்லி நான் கேட்கணுமா என்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை உண்டாகிவிடும். நாம் பலமுறை தெரிந்த ஒரு விஷயம்தான், மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலிலே ஒரு ஆராபி பள்ளி உள்ளேயே வந்து சிறுநீர் கழிக்கிறார். பள்ளி உள்ளேயே ஒரு பக்கமாக நண்பர்கள் பாய்கிறார்கள், பள்ளியினுடைய ஒரு பகுதியிலே சென்று நீ சிறுநீர் கழிக்கிறாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பர்களின் நண்பர்களை அமைதிப்படுத்தி விட்டு சொன்னார்கள், அவரை விடுங்கள், அவர் முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும் என்று சொல்லி. அப்போதெல்லாம் மண் தரை தான், கட்டாந்தரை தான். எனவே ஒரு வாளி, ஒரு பக்கெட் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து அதில் ஊற்றும்படி சொன்னார்கள். அந்த தண்ணீர் வழியாக மண்ணுக்கு உள்ளே அந்த மூத்திரம் சென்று விட்டது. மற்றும் ஒரு ரிவாயத்திலே அறிவிப்பிலே வருகிறது, மண்ணை அள்ளச் சொன்னார்கள். மண்ணை அள்ளச் சொல்லி அதற்கு பின்பு தண்ணீரை ஊற்றினார்கள். பின்பு அதனுடைய வாடையெல்லாம் மாறிவிட்டது, அந்த மண் சரியாகிவிட்டது. நண்பர்களை பார்த்து சொன்னார்கள், அன்பர்களே நண்பர்களே, இன்னமா பொய்சுமு யஸ்ஸிரி, நீங்கள் மக்களுக்கு நன்மை செய்வதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள், அவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் எளிதாக்கத்தான் நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்களே தவிர வலம் துபாசு முஅஸ்ஸிரின், யாருக்கும் நீங்கள் சிரமம் தந்துவிடக்கூடாது, நீங்கள் பொறுமையை கையாள வேண்டும் என்று பாய்ந்த அந்த அன்பர்கள், ஆத்திரப்பட்ட அந்த அன்பர்களை பார்த்து சொன்னார்கள். என்றால் இந்த நேரத்திலேயும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்ன நாயகம் பின்பு அந்த அன்பு நண்பரை அழைத்து அருகே அமர வைத்து புன்முறுவலோடு புன் சிரிப்போடு அவருக்கு சில போதனைகளை எடுத்து சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், அது கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும், இது தொழுமிடம், திக்ருகள் செய்கிற இடம் என்றெல்லாம் போதித்தார்கள் என்று நீண்ட ஹதீஸ் வருகிறது.
இந்த பொறுமை, இந்த சகிப்புத்தன்மை தான் நம்மிலே ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறது. காரணம், ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பொறுப்புதாரியாக இருப்போம். குறைந்தபட்சம் ஒரு கடை முதலாளியாக இருப்போம், குடும்பத் தலைவராக இருப்போம், குடும்பத் தலைவராக ஒரு சங்கத்தின் தலைவராக இருப்போம். ஏதோ ஒரு வகையில் நாம் ஏதோ ஒரு பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கும். பொறுப்புதாரிகளிடத்திலே மட்டுமல்ல, பொதுவாகவே இடம்பெற வேண்டிய ஒரு விஷயம் நிதானம், சகிப்புத்தன்மை, அட்ஜஸ்ட்மெண்ட். இது இல்லாமல் இந்த உலகத்திலே ஒரு படி கூட நாம் ஏற முடியாது, ஒரு ஸ்டெப்போடு எடுத்து வைக்க முடியாது. பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு நிலைமை உண்டாகும். இதைத்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக எப்படி சொல்கிறார்கள் பாருங்கள். அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையே விரும்புகிறான். எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் மென்மையை விரும்புகிறான் என்று கூறுகிறார்கள். இது அல்லாஹ்வுக்கும் பிரியமான ஒரு விஷயம், அன்னலாருக்கும் ஒரு பிரியமான விஷயம். நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் மென்மையையும் நளினத்தையும் கடைபிடிக்க முயற்சிப்போம். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.